மார்ச் பதினேழு பாவ மன்னிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் ரிலீஸ் ஆன மிகச்சிறந்த படம். இந்த படம் டைட்டில் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுலேயே ஒரு அர்த்தத்தை சொல்லியிருக்கிற மாதிரி தான் அமையும். இன்னொன்று, புத்தா பிலிம்ஸ் அவங்க டைட்டிலில் ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா தெரியும். புயல், மழை, வெள்ளம் எல்லாம் சேர்ந்த பிறகு அமைதி, புத்தம் சரணம் அந்த இது வரும். அதுலேயே ஒரு விஷயம் நம்ம கொண்டு போய் ப்ரொடியூசர் அந்த அவங்க கம்பெனி நம்மளை ஒரு படம் பார்க்குற ஊரில் உட்கார வச்சுட்டு ஒரு விஷயத்தை யோசிக்க வச்சிருவாங்க. இதெல்லாம் சைக்காலஜில ஒரு நல்ல விஷயமான ஒரு செயல் தான் இது. அதுவும் அதிக பவர் உள்ள மீடியால, திரையில எவ்வளோ கொஞ்சம் அந்த நொடிகள் தான். அதை கவனிச்சு பார்த்தாலே நம்ம உள்ள போய் நம்ம உட்காந்து அதை லைக்க ஆரம்பிப்போம். அப்புறம் கதை ஆரம்பிக்கிற விஷயத்துல நம்ம சினிமா கற்பனை கதை, அதுல சில நிஜங்கள், நமக்கு கிடைக்கிற பாடங்கள் எல்லாமே அது மாதிரி தான். சில நல்ல விஷயங்கள் எடுத்துக்கிறது. அப்படிதான் இது சிறப்பான படம் பாவ மன்னிப்பு. ஒரு கோடீஸ்வரன் வழக்கம் போல வில்லன் அவன் தான். அவன் செய்யற அக்கிரமங்கள், அங்க நடக்கிற பிரச்சனை, அவன் ஒரு தப்பு செய்வான், அந்த தப்பு இன்னொருத்த மேல பழி போடுவான். அந்த உதவி கேட்க போன ஒருத்தர்கிட்ட இப்படி பண்றாரு நம்ம முதலாளின்னு சொல்லிட்டு அவருக்கு பண்ற ஒரு துரோகம், ஒரு பச்சிளம் குழந்தைய கடத்திட்டு இடம் மாத்துறது, அதுல வர விஷயங்கள், அந்த தப்பு செஞ்சவரோட ரெண்டு மகள்கள் அவங்க இடம் மாறுது. மொத்தம் நாலு குழந்தைங்க கதையில, ரெண்டு கதாநாயகர்கள், ரெண்டு கதை கதை நாயகர்கள். நடிகர் திலகம் சிவாஜிகணேசன் அவர்களும் ஜெமினி கணேசன் அவர்களும் அவ்வளவு அற்புதமா தங்கள் நடிப்பு வழங்கியிருப்பாங்க. எக்கச்சக்கமா இதுல ஒரு லெஜண்ட்ஸ் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. முக்கியமா கொத்தமங்கலம் சுப்பு ஐயா அவர்கள், அவர் வர்ற சீன் அவ்வளவு அழகா இருக்கும். வசனங்கள் அற்புதமா பேசியிருப்பாரு, கவனிச்சு பார்த்தா தெரியும். அப்புறம் ஜேம்ஸ்ன்ற ஒரு ஃபாதர் கேரக்டர், அவர் அவரும் சிறப்பா நடிச்சிருப்பாரு. இஸ்லாமிய நண்பரா ஒரு பெரியவரா அவருடைய நடிப்பு மிக சிறப்பா இருக்கும். இப்படி இடம் மாறின பையன் எங்க வளர்றான், ஒரு நண்பர் இஸ்லாமிய குடும்பத்துல அந்த ஒரு ரகீமா வளர்ந்து அங்கெல்லாம் என்ன பண்றான், அப்பயே அவனுக்கு ஆஹ் சூப்பரா சொல்லியிருப்பாங்க. அந்த வசனம் எம் எஸ் சோலைமலை அவர்கள் அவ்வளவு அழகா எழுதியிருப்பாரு. சமத்துவம், சகோதரத்துவம், ஒற்றுமை இதெல்லாம் இருக்கணும் நமக்கு, எந்த பேதமும் இல்லாம நம்ம எல்லாம் பழகணும் இந்தியர்கள். அவங்க ஒரு பாரத்ன்ற பேர் ஒரு விஷயத்துக்கு வச்சது, அங்க உதவி செய்யறது, இதெல்லாமே ஒரு ஒரு இப்போ நினைச்சு பார்த்தா இவ்வளவு பெருமை இருக்கு இந்த படத்துல விஷயம். ஒவ்வொரு சீனும் அவ்வளவு நமக்கு லெசன்ஸா இருக்கும். வியப்பு தான், எப்படி இப்படி பண்ணாங்க. அப்ப எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அந்த கண்டென்ட். இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அந்த ஆள வந்த அந்த கதாபாத்திரம் அவர் பேரு எம்ஆர் ராதா, அவர் நடிகர் எம்ஆர் ராதா அவர்கள் அற்புதமான நடிப்பு. பிச்சு இப்ப உதறி இருப்பார் சொல்றேன்ல, இதெல்லாம் சாதாரண வார்த்தை, அதை விட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு நடிப்புல தன்னுடைய கதாபாத்திரத்தை மிரட்டி இருப்பாரு. எல்லாருக்கும் அவர் மேல கோவம் தான் வரும். இப்படி ஒருத்தன் நான் அரக்கனா இருக்கானே, இவ்வளவு கொடூரமா செய்யறானே, எதுக்குமே அஞ்ச மாட்டான், பேராசையா இருக்கானே, அப்படிதான் நம்ம எல்லாம் ஃபீல் பண்ணாங்க. அப்போ நான் டென்ட் கோட்டையில தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். அதாவது அப்பெல்லாம் என்னன்னா, ஒரு படம் சக்சஸ் ஆன பிறகு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சுன்ற மாதிரி, அப்ப இருபது வருஷம் கழிச்சு வந்த படம் எண்பதுக்கு மேலதான் நான் பார்த்தேன். எனக்கு வியப்பு தான். ஏன்னா பாட்டெல்லாம் கேட்டு கேட்டு இப்படி ஒரு சூப்பர் பாட்டு, இப்படி ஒரு ரேடியோல எப்பவுமே கொண்டாடுறாங்க இந்த பாட்டை, பெரியவங்க எல்லாம் கேட்கறாங்களே, அப்படி ஒரு படம் வந்து நம்ம சினிமா ரசிகனா மாறின பிறகு மீண்டும் மீண்டும் பார்க்க வாய்ப்பு கிடைச்சப்ப நான் இந்த படத்தை பார்க்க மிஸ் பண்ணதே இல்லை. பார்த்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன், படிச்ச நிறைய விஷயத்த. இதுல முக்கியமா ஒரு பாட்டு சொல்ல போனா, அறிமுக காட்சி கதாநாயகன் சொல்லுவோம் இல்லையா, ஒரு பாட்டுலதான் அறிமுகமாவாரு நடிகர் திலகம் சிவாஜிகணேசன் அவர்கள். எல்லோரும் கொண்டாடுவோம், இந்த பாட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றாங்க. அவ்வளோ உள்ளுக்குள்ள போய் கவனிச்சோம்னா தெரிஞ்சிருக்கும்.
இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல ஒரு பையன் வளர்றான், அவன் பாடுற பாட்டு எல்லார் மனசுக்குள்ள உட்காரணும், அப்படியே இதை விட்டு நகரக்கூடாது, அப்படி இருக்கணும் ஐயான்னு இவங்க கேட்கறாங்க. இசையமைப்பாளர்கள் கரெக்டா யோசிக்கிறாங்க. அப்ப கவியரசு கண்ணதாசன் சிறு தன்னுடைய திறமைய அவ்வளவு சிறப்பா எழுத்துல கொண்டு வந்தாரு. இதுல ஒரு விஷயம் இருக்கு, நீங்க படிச்சு பாருங்க தெரியும். என்னங்க நாங்க ஒண்ணு சொன்னீங்க ஒண்ணு செஞ்சிட்டீங்களா கேட்டாங்களா இல்லைங்க, மறுபடியும் மறுபடியும் படிங்கன்னொடனே ஒவ்வொரு வார்த்தையும் படிக்கும் பொழுது அந்த பாட்டல் வரி முடிக்கிற சொல் வந்து அவ்வளவு பவர்ஃபுல் வேர்டு, ஓம் ஓம் ஓம். அந்த பாட்டை கவனிச்சு பாருங்க. எல்லோரும் கொண்டாடுவோம் அப்படியே அந்த ஒரு சொல்லு முடிகிறதுல இந்த ஒரு வார்த்தையில தான் முடியும். உடனே டைரக்டருக்கு அவ்வளவு சந்தோஷம், பிற நீதாயா பிறவி கலைஞர் அப்படின்னு சொல்லி இசை அவருடைய பாராட்டுகள் அதெல்லாம் துள்ளி குதிச்சு சொல்லுவாங்க, கட்டி பிடிச்சி பாராட்டினது இவ்வளவு, இதுதான் திறமை, இதுதான் அதுதான் கண்ணதாசன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ கொண்டாடுற பாட்டு அது. இப்ப அந்த பாட்டை கவனிச்சு பாருங்க, எல்லாருடைய ஃபங்க்ஷனுக்கும் இந்த பாட்டு இல்லாத இடம் இல்லை. வானொலியில கண்டிப்பாக ஒளிபரப்புறாங்க. இந்த பாட்டை க பாதியில கேட்காம போக மாட்டாங்க, முழுசா கேட்பாங்க. ஒவ்வொரு வரியும் வலிமை உள்ளது, அர்த்தம் உள்ளது. அதிக நிமிடங்கள் போனாலும் நம்ம கேட்காம விட மாட்டோம். வலைதளங்களும் பாக்குறோம். இப்படி பெருமை சேர்த்த ஒரு பாட்டு. மற்ற பாடல்கள் அனைத்துமே ரிப்பீட்டட் சாங் தான். அதாவது வழக்கம் போல ஒரு சொல்ற வார்த்தை தான், கேட்டா மறுபடியும் கேட்போம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல் லைனு. அதுல வந்த நாள் முதல் பாட்டு, அதுக்கு தனி வரலாறு இருக்கு. அவ எல்லாத்தையும் அதுவே சொல்லிட்டு அந்த பாட்டுல சிம்பிளா என்ன மாறுது என்ன மாறல, மனிதன் ஏன் மாறல, ஏன் மாறி விட்டான், அழகா சைக்கிள் மிதிச்சு அழகா சூப்பரா பாடிட்டு போவார் தன்னுடைய கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நடிகர் திலகம் அவர்கள். அந்த பாட்டு நமக்கு ரொம்ப எல்லாருக்கும் எக்காலத்துக்கும் பொருந்துற வரிகள். நம்ம அதை கேட்டு இப்படி எல்லாம் ஒரு பாட்டா, அதுதான் தமிழ் சினிமா சிறப்பு, பாடல்கள் சிறப்பு, நம்ம கொண்டாடித்தான் ஆகணும். இப்படி நடக்கிற கதை காட்சிகள்ல கதையில இவரு ரஹீம், ராமுன்ற பையன் ரஹீமா வளருவாரு. எல்லாருக்கும் நல்லது செய்யணும் ஒரு கேரக்டர், முடிஞ்சது செஞ்சுட்டே இருப்பாரு. இவரு வழக்கம் போல பணக்காரர் பண்ற அட்டூழியங்கள், அதை தடுத்து செய்யற விஷயம். தம்பியா இருந்து ஜெமினி கணேசன் உரிமை காட்ட முடியாது, அவரு கேரக்டரு. அப்புறம் ஜோடி, இப்போ இன்னொரு ரெண்டு பொண்ணுங்க வளர்ற இடத்துலன்னா அதுல ரெண்டு பேர் கதாநாயகிகள், அவங்களுடைய இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்றது ஒரு கோடுல சூப்பரா இருக்கும். அவங்க சேர்ந்து சேர்ந்து பாடுற பாட்டும் அவ்வளோ அருமையா இருக்கும். எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட். அம்மா கதாபாத்திரம் தனியா பாராட்டணும், சிறப்பான நடிப்பு நடிச்சிருப்பாங்க. பையனை பிரிஞ்சு அவங்க கொடுக்குற ஏக்கம், தன் கணவனை ஒண்ணும் செய்ய முடியலையே, ஏன் இப்படி பண்றாரு, அவரையும் திருத்த முடியலையே அப்படின்னு அவஸ்தைப்படுறது. அப்புறம் மகனுக்கு அம்மா யாரும் தெரிஞ்சிரும், இந்த குடும்பத்துல பிரிஞ்ச மகன் தெரிஞ்சிரும், அதுக்கும் ஒண்ணும் சேர முடியாது. ஒரு கொடூரமான ஒரு செயல் அப்பயே நடக்கிற விஷயம், ஆசிட் வீசுற விஷயம், மூஞ்சி ஒரு ஒரு சீன் வரும். அதுக்கப்புறம் நடிகர் திலகம் ப அப்படியே நம்ம கண்ணு கலங்கும், நடிப்புன்னு தெரிஞ்சாலும் இப்படி பண்ணிட்டானே இவரு அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். அது அதுக்காக அவர் பண்ற விஷயங்கள், தப்பு செய்ய போயிட்டு மனம் வருந்தி அவர் ஃபீல் பண்றது, இதெல்லாமே படத்துல நமக்கு தமிழ் சினிமால பாவ மன்னிப்புன்றது ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல நம்ம வச்சு கொண்டாட வேண்டிய படங்கள்ல ஒன்று. இந்த நேரத்துல இந்த இந்த நேரத்துல இந்த பாட்டு வந்து, அதுவும் நோன்பு மாதம், இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் ஒரு ஆசை நம்ம எல்லாருக்கும் இருக்கு, அப்படிதான் இருக்கிறோம். இன்னும் நம்ம நம்மால முடியுது நல்லதை செஞ்சுட்டு நம்ம நம்ம நாட்களை கடப்போம். மீண்டும் சார்.